பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா? பாருங்க, ராசிநாதன் முதல் 15 நாள் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். கடைசி 15 நாள் ரெண்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். எது எப்படி இருந்த போதிலும் ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. ஆதலால் இந்த செப்டம்பர் மாதம் மற்ற கிரகங்களும் நல்ல சஞ்சாரம் சூப்பராக தான் இருக்கு. அதனால் நல்ல அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொல்லலாம். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் முதல் 10 நாள் ராசியிலேயும் அடுத்த ஒரு 16 நாள் உச்சநிலை பெறுகிறார் இரண்டாம் இடத்தில். கடைசி 4 நாள் அவர் மூணாம் இடத்துக்கு போயிடுறார். இருந்த போதிலும் 2 11 கூடியவனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. 11இல் குருவே இருக்கிறார். சூப்பர். இந்த 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 15 நாள், முதல் 15 நாள் 12ஆம் இடத்திலும் அதுக்கப்புறம் ராசியில் ஒரு 15 நாளும் இருக்கிறார். அதுவும் சிறப்பு தான். பாருங்க, உங்களுக்கு 11இல் குரு இருந்தாலே சிறப்பு தான். பண மழை பொழியும், பணம் பல வகையில் பையை நிரப்பும், பேங்க் பேலன்ஸ் மலமலன்னு உயரும்.
2 கூடிய புதன், 2 11 கூடிய புதன் உச்ச நிலை வருகிறார். அப்போ பண மழை கண்டிப்பாக பொழிஞ்சாகணும். குடும்பத்தில் பண வரவு இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், கொண்டாட்டம் இருக்கும், எல்லாம் இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நீங்கள் நம்பர் 1 எல்லாத்துலேயும். நீங்கள் தொழில் பண்ணாலும் உத்தியோகம் பண்ணாலும் எதுலேயுமே நீங்கள் முதன்மையானவர்கள் நீங்கள். அப்போது ராசிநாதன் 15 நாள் நல்லா இருக்கார் அப்படின்னா அப்புறம் 2ஆம் இடம் போனாலும் குறையில்லை. சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. அப்போது உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் பணமழை மாதம் அப்படின்னு சொல்லணும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறதுங்க. 7ஆம் இடம் பாருங்க, ராகு இருக்கிறார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். சூப்பர். அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல தகவல், நல்ல கைகூடி வரும். கண்டிப்பாக திருமணத்துக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். 7ஆம் இடத்தில் ராகு இருந்து இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அப்போ கண்டிப்பாக அந்த முயற்சி பலிதமாகும். நீங்கள் உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக விரும்பினாலும் சரி, நிச்சயமாக இந்த ராகு பகவான் உங்களை ஃப்ளைட் ஏற்றுவார். தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய தருணம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்சைட் ஆப்பு, அதாவது இப்படி பல வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்லைன் பிஸ்னஸும் நல்லா சிறப்பாக போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பாருங்கள், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற முயற்சி நல்ல வெற்றி பெறும். பத்திரிகைத்துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பொற்காலம். முதல் 15 நாள் கொஞ்சம் வருமானம் வந்தாலும் செலவினங்கள் இருக்கும். சுப செலவாகத்தான் அமையும். அது இப்போ பிள்ளைகளுக்கு நகை வாங்க, இல்லை வீடு கட்ட, வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, அதெல்லாம் சுப செலவில் போய் முடியும் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த 15 நாள் ராசியில் வந்து அமர்கிறார். அதனால் உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பு தான், சந்தோஷம்தான், கௌரவந்தான், கொண்டாட்டம்தான் அப்படின்னு சொல்லணும். 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 3ல் இருக்கார். அப்போது வீடு, மனை, தோட்டத்தரவு விற்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இந்த தருணம், குறிப்பாக வீடு விற்கணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க, அது நடக்காது. இப்போ பார்த்தா அதை விற்றுட்டு வேறு இடம் போய் இன்னும் ஒரு ஃப்ளாட் வாங்கலாங்க, இல்லை வேறு வீடு கட்டலாங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுப்பீங்க இல்லையா? அப்போ அந்த வீடு கண்டிப்பாக விற்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 10ஆம் இடத்தை வக்ரம் பெற்ற சனி பார்ப்பதால் தொழிலில் அதிகப்படியான உழைப்பு, உத்தியோகத்திலையும் அதிகப்படியான உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அரசியல் பிரமுகர்கள், அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, சொந்தமாக கடைகண்ணி வச்சு நடத்துகிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, வர்த்தகம் நடத்தக்கூடியவர்கள், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி, ஆன்சைட்டில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உன்னதமான காலம். சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம், நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த புதன் கேதுனுடைய பிடியில் இருக்கிறதாலையும் சூரியன் அங்கே 15 நாள் இருக்கிறதாலையும் வீடு வாங்க இருக்கக்கூடிய அன்பர்கள், இடம் வாங்கக்கூடிய அன்பர்கள், இல்லை ஏற்கனவே இடம் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படின்றவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கும், கரெக்ஷன் இருக்கும். அதை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அது சரி பண்ணக்கூடிய நிலை நீங்கள் கையில் எடுத்து சரி பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.